வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வலை இழுத்துட்டு போகும்போது நம்ம மீன்கள்லாம் வந்து நமக்கு பின்னாடி வந்து அதிகமாக துள்ளி குதிக்குது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீ இப்போ தான் முதல் முறை நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் வச்சுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம். இப்போ நம்ம மூணாவது நாள் விடிய காலையில் வலை போட்டு வலை இழுத்துட்டு போயிட்டுருக்குறோம். இந்த மாதிரி ஒரு கிளைமேட் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே மழை பெஞ்சிக்கிட்டு இருட்டிக்கிட்டே ஃபுல்லாகவே இருந்தது. ஆனால் இப்போ தான் ரொம்ப நாளுக்கு பிறகு சூரியனை கடலில் பார்க்குறோம். எப்படி இருக்குது அந்த இடம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஆனால் கொஞ்சம் வந்து மேகமூட்டத்தோடு தான் இருக்குது. இருந்தாலுமே அந்த சூரியன் கிளம்பும்போது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத இந்த காட்சியை பாருங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 2 மாதம் ஆச்சு இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டு பார்த்து. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மழை காற்று ரொம்ப ஒரு மாதிரி இருட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சூரியன் எப்போ கிளம்புது எப்போ மறையுதுங்கிறதே தெரியாமல் இருந்தது. ஏன்னா அதுக்கு பிறகு இப்போ தான் முதல் முறையாக நம்ம வந்து சூரியனையும் கடலில் வந்து உதிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட 2 மாதமாக வந்து சூரியனும் பார்க்கல, ஒன்றுத்தையுமே பார்க்கல. ஃபுல்லாகவே அந்த இருட்டு கடலில் இருக்கிற மாதிரி தான் இருந்துகிட்டே இருந்தது. சூரியன் உதிக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது மாதிரிலாம் வந்து நம்ம கடலுக்கு போகிற நம்மளாலே வந்து பார்க்க முடியாது. ஏன்னா சில நேரம் வந்து நம்ம தூங்கிடுவோம். சில நேரம் வந்து கரெக்டான டைமில் நம்ம வலை போட்டு இருந்தோம்னா அந்த மாதிரி சூரியன் வந்து உதிக்கிறத நம்ம பார்க்கலாம். இடமே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி காட்சியெல்லாம் நம்ம கடலுக்கு போகிற நம்மளே வந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம வந்து வலை போட்டு நம்ம வலை இழுத்துட்டு போயிட்டே இருந்தோம். ஒரு 8 மணிக்கு நம்ம வலை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு ஒரு மீன் கூட்டம் ஒன்று வந்தது. மீன் கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுக்கு பின்பக்கம் போய் நம்ம வலை இழுக்கிறதுக்கு பின்பக்கம் போய் பார்க்குறோம். நம்ம போட்டு போகிற அந்த சுழலில் வந்து அவ்வளோ மீன்கள் வந்து துள்ளி குதிச்சுட்டு வருது. உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு மீடியமான மீன்கள் தான். அதனால் வந்து அந்த அளவுக்கு தெரிய மாட்டேது. நம்ம நேரடியாக நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மீன்கள் அந்த அந்த போட்டு போகிற சுழலில் வந்து துள்ளி குதிச்சுட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா அவ்வளோ பெரிய மீன்கள் கூட்டம் வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் தொடர்ந்து வந்து அந்த மீன்கள்லாம் குதிச்சு வந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி தொடர்ந்து மீன் வந்துக்கிட்டே இருந்தது. 10 நிமிஷம் வருது அப்படின்னா எவ்வளோ பெரிய மீன் கூட்டமாக அது இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடிலேருந்தே மீன்கள் வந்து இந்த சுழலில் வந்து குதிச்சிட்டு இருக்குது. நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இது தொடர்ந்து எடுக்கலை, அந்த விட்டு விட்டு நம்ம எடுத்துருக்கோம். அப்படி எடுக்கும்போதே இவ்வளோ மீன்கள் வந்து தொடர்ந்து குதிக்குது பாருங்கள் எவ்வளோ இது. அப்படியே அந்த சுழல்லேருந்து வருது அப்படின்னா அப்படியே குதிச்சு குதிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டே இருக்கும். அவ்வளோ மீன்கள் வருது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மீன்கள் வந்து அந்த நைட் நேரத்தில் தான் அது மாதிரி வரும். நைட் நேரத்தில் வரும்போது இன்னும் கூட கூட்டமாக வரும். அப்படி வரும்போது நம்ம நைட்டில் வந்து அதை வீடியோ எடுக்க முடியாது. எடுத்தாலும் அந்த அளவுக்கு கிளியராக தெரியாது. எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. சுழல்லே வந்து அந்த மீன்கள்லாம் சுழல் மூலியமாக வெளியே வர்ற மாதிரி வருது. இவ்வளோ மீன்கள் வந்து கூட்டமாக வந்தாலும் கூட நமக்கு வந்து வலையில் வந்து அந்த அளவுக்கு மீன்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா இது வந்து போட்டுக்கும் தண்ணிக்கும் மேலே வந்துடுதுல, வலை வந்து அடியில் வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மீன்கள் அடியில் வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வலையில் வந்து சிக்கும். இல்லை அப்படின்னா அந்த மீன்கள் எல்லாமே குதிச்சு ஓடிடும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 4-5 நிமிஷம் நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டோம். அதுக்கு தொடர்ந்து அந்த மீன்கள் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இதே அளவுக்கு இந்த மீன்கள்லாம் வந்து தண்ணிக்கு அடியில் தரையை ஒட்டி வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு மீன்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2 டன் அளவுக்கு இந்த மீன்கள் மட்டுமே கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து மீன்கள் கூட்டம் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஆனால் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அப்படி தான் நம்ம எப்போதுமே இந்த போட்டில் நடக்கிற சம்பவத்தை மட்டுமே நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். வேறு ஏதாவது நம்ம வீடியோவில் நீங்கள் வந்து மாற்றணும், ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சொல்லுங்கள். அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அதையும் தாண்டி பார்த்தோன்னா நம்ம அதிகமாக அந்த போட்டில் இருக்கிறோம், போட்டில் உள்ள வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். வெளியில் எங்கேயும் வந்து வீடியோ எடுக்கிறது இல்லை. அதனால தான் வந்து நம்ம மற்ற வீடியோக்கள் எதுவுமே போட முடியறதில்ல. ஏதாவது ஐடியா இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.